வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய கணவன் அமைவதெல்லாம், அத்தியாயம் 22. அன்று பகல் மாதவி வெளியே கிளம்ப ஆயத்தமாகி கொண்டு இருந்தாள். அன்று ரஜினியின் கல்லூரி ஆண்டு விழா. அத்துடன் மாணவிகளுக்கு பரிசளிப்பும் இணைக்கப்பட்டு இருந்தது. அதில் ரஜினியின் மெல்லிசை பாடல்கள் ஒரு முக்கிய நிகழ்ச்சி. மேலும் அந்த ஆண்டில் இறுதியிலே நடந்த தேர்வில் அதிக மதிப்பெண்கள் வாங்கி வெற்றி பெற்றிருந்த ரஜினிக்கு பல பரிசுகள் காத்திருந்தன. மேடை மீது ஏறி அவள் பலர் முன்னிலையில் நின்று பாடப்போவதையும் பரிசுகள் பல பெறப்போவதையும் கண்டு களிக்க மாதவி புறப்பட்டு கொண்டு இருந்தாள். கண்ணாடி முன் கூந்தலை மெல்ல வாரியபடி நின்ற அவளுக்கே அவள் உருவத்தை காண மலைப்பாக இருந்தது. இன்றுதான் அவள் தேவி நிலையத்து வாயிலில் அழுக்கு பாவாடையும் பரட்டை கூந்தலுமாக தகர பெட்டியை இடையில் இடுக்கிக் கொண்டு நிற்பது போன்ற நினைவு. அதற்குள் ஆண்டு பல உருண்டோடி விட்டது. அதை எண்ணி வியந்தபடி இங்கும் அங்கும் தலையில் நரை இழையோடிய கூந்தலை மெல்ல வாரி விட்டபடி அவள் நின்று கொண்டிருந்தாள். 40 வயதை தாண்டிவிட்ட போதிலும் அவள் இன்னமும் இளமையோடு தான் இருந்தாள். முகத்திலே சிறிதளவு கூட தளர்ச்சியோ சுருக்கங்களோ காணவில்லை. சமீப காலத்தில் அவளுக்கு வாழ்க்கையில் ஒன்றன் மேல் ஒன்றாக பொங்கி வளர்ந்து கொண்டு வந்த நிறைவுகள்தான் அதற்கு காரணம். குழந்தை உருவில் ரஜினி அவளது வீட்டிற்குள் புகுந்தவுடன் கூடவே அதிர்ஷ்டமும் தவழ தொடங்கி வளர்ந்து பெருக ஆரம்பித்தது என்ற தீவிரமான நம்பிக்கை அவளுக்கு. ரஜினி வந்த பின்னர் அந்த 15 ஆண்டு காலத்திற்குள் அவர்கள் வாழ்க்கையில்தான் எத்தனை பெரும் மாற்றங்கள், நிறைவுகள், வசதிகள். பூபதி தையற்கடை விரைவில் பூபதி மகளிர் அழகு மாளிகையாக மாறியது. அண்ணா சாலையில் அலங்காரமானதொரு பெரிய கடை பெண்களுக்கு வேண்டிய உடைகள் அனைத்தையும் விற்பனை செய்து கொண்டிருந்தது. நகரத்தில் பல இடங்களில் அதற்கு கிளைகள். வாடிக்கைக்காரர்களுக்கு மட்டுமே தைத்து கொடுப்பதுடன் மாதவி நிறுத்தி கொள்ளவில்லை. வெளிநாடுகளுக்கு பெரிய அளவில் ஆயத்த ஆடைகளை ஏற்றுமதி செய்த சில மொத்த வியாபார நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு வேண்டியவைகளை பெருமளவில் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டாள். அதிகமாக புதிய இயந்திரங்களை வாங்கி தைப்பதற்கு பல பெண்களை அமர்த்தி மேற்பார்வையிட்டு சலிக்காது உழைத்தாள். அதன் பயனால் விரைவில் அவள் வாழ்க்கை நிலையில் உயர்ந்து விட்டாள். ரஜினிக்கு 5 வயதாகி கொண்டிருக்கையில் மாதவி குடியிருக்க சொந்தமாக ஒரு சிறு வீட்டை வாங்கி கொண்டு விட்டாள். பின்னர் வியாபாரம் பழக்க தொடங்கியதும் தங்களது குடியிருப்பை அடையாறில் ஒரு பெரிய சொந்த பங்களாவுக்கு மாற்றிக்கொண்டாள். அத்துடன் கார், வீட்டை கவனிக்க வேலையாட்கள், சமையலுக்கு ஆள், தோட்டக்காரன் என்று வசதிகளையும் பெருக்கிக் கொண்டாள். மணிவண்ணன் கருத்துடன் படித்து அவளது ஆசைகளை நினைவாக்க பெரிதும் உதவினான். டாக்டர் பட்டம் பெற்று உரிய தேர்ச்சிகள் முடிந்ததும் மேல் படிப்பை தொடர்ந்து அறுவை சிகிச்சை பகுதியில் தேர்ச்சியுற்று நகரத்தில் இருந்த பிரபலமான தனியார் மருத்துவமனையில் பணிபுரிய அமர்ந்து விட்டிருந்தான். அதை பற்றி மாதவிக்கு அளவிட முடியாத பெருமை. வாட்டு சாட்டமாக வளர்ந்து நின்ற மகனை பார்த்து பூரித்து போனாள். ரஜினியும் அண்ணனுக்கு எந்த விதத்திலும் குறைந்து விடவில்லை. பெற்ற தாயை விட அவள் பன்மடங்கு அழகியாக இருந்தாள். சங்கீத அறிவில் தாத்தாவை விட ஒரு படி மேலாக இருந்தாள். படிப்பில் மகா கெட்டிக்காரி என்ற பெயர் எடுத்தாள். சங்கீதத்தில் சிறு சிறு வயதிலே அவள் காட்டிய ஆர்வத்தை புரிந்து கொண்டு மாதவி அவளுக்கு முறைப்படி அதை கற்பிக்க ஏற்பாடு செய்திருந்தாள். கர்நாடக சங்கீதம், மெல்லிசை, பாப் மியூசிக் என்று ரஜினி ஒன்றையும் விடவில்லை. 15 வயதிலேயே எல்லாவற்றையும் திறமையாக இனிமையாக பாடக்கூடிய அளவு அவள் தேர்ச்சி பெற்றாள். மகன் மகள் இருவரது முன்னேற்றத்தை பற்றி மாதவிக்கு மிக்க பெருமை. வியாபாரம் முன்னேறி அவர்களது வாழ்க்கையில் இல்லாமை என்பதே இல்லாது போய்விட்டதை குறித்தும் மகிழ்ச்சியே. ஆனால் அடிமனத்திற்குள்ளே அவளுக்கு ஒரு பெருங்குறை இருக்கத்தான் செய்தது. நெற்றி வியர்வை நிலத்தில் வடிய உழைத்த உழைப்பில் உயர்ந்து நிற்கும்போது அதன் பயனை கூட இருந்து அனுபவிக்க அவள் கணவன் அருகில் இல்லையே. மகனது வெற்றிகளை பார்த்து மகிழவோ, வளர்ப்பு மகளது இனிய குரலை கேட்டு இன்பம் அடையவோ பூபதி கூட இல்லையே என்று எண்ணிய போதெல்லாம் தன்னையும் மீறிய துக்கத்தில் அவள் கண்ணீர் சிந்தினாள். கூந்தலை வாரி முடித்துக்கொண்டு வழக்கம் போல் நெற்றியில் பெரிய பொட்டை வைத்து கொண்டாள் அவள். புடவையையும் சரி செய்து கொண்டு மீண்டும் ஒரு முறை தன் உருவத்தை கண்ணாடியில் பார்த்துவிட்டு திரும்பும் முன் மாடிப்படியை மின்னல் வேகத்தில் தாண்டி கொண்டு ரஜினி உற்சாகத்துடன் ஓடி வந்தாள். மணிவண்ணன் எத்தனை அடக்கமான அமைதியான பிள்ளையோ அதற்கு நேர்மாறாக இருந்தாள் ரஜினி. கூச்சலும் குமாலமுமாக சிரிப்பும் வேடிக்கையுமாக துரு துருவென்று அலைந்த கண்களுடன் மான்குட்டி போல அந்த வீட்டில் துள்ளி கொண்டு இருந்தாள். தாயும் மகளும் விழாவுக்கு புறப்பட்டனர். அவளது கல்லூரி விழாவில் மாதவி கலந்து கொள்வது இதுதான் முதல் தடவை. கல்லூரியின் தலைவிக்கு அவளை கண்டு மிக்க மகிழ்ச்சி. அன்புடன் எதிர்கொண்டு வரவேற்று முன் வரிசையில் ஒரு நல்ல இருக்கையில் அமர செய்து உபசரித்தாள். எங்கேயோ ஓர் அடுக்கலையில் சமையல்காரியாக இருந்த மாதவியை பலருக்கு தெரியாது. ஆனால் பொது வியாபாரத்திலே பிரபலமாகி விட்டிருந்த அவளை பல பெண்களுக்கு தெரிந்து விட்டிருந்தது. அது யார் தெரியுமா? டாக்டர் மணிவண்ணனின் தாயார் மாதவி அம்மாள். மெல்லிசை வழங்கப் போகும் ரஜினியின் தாயார்தான் அங்கே உட்கார்ந்திருப்பது. நன்றாக பார்த்துக்கொள்.
பூபதி மகளிர் அழகு மாளிகையின் சொந்தக்காரித்தான் இந்த மாதவி. ஒரு காலத்தில் ஒரே ஒரு தையல் மிஷினுடன் தொழிலை தொடங்கி இப்போ பங்களா, கார், அது இதுன்னு ஓகேன்னு ஓஹோன்னு போய்விட்டாள். கூடியிருந்த பெண்களில் சிலர் அவளை பார்த்து மெல்ல கிசுகிசுத்தது அவள் காதுகளில் விழத்தான் செய்தது. ஜெவ்வென்று காதுகளும் மூக்கும் வெட்கத்திலே லேசாக சிவந்தன. நெஞ்சிலே ஓர் இன்ப படபடப்பு. நெற்றியில் துளிர்த்த வியர்வையை மெல்ல துடைத்து கொண்டு மேடையை ஆவலுடன் பார்த்தாள். அன்று விழாவிற்கு தலைமை தாங்க இருந்த பெண்மணி வர முடியாது போய்விடவே தலைவி பரபரப்புடன் கூட்டத்தின் பின்னால் அமர்ந்திருந்த ஒரு பெண்ணை தலைமை தாங்க பணிவுடன் கேட்டு மேடைக்கு அழைத்து வந்து கொண்டிருந்தாள். இறை வணக்கம் பாட ஒளிபெருக்கியின் முன் ரஜினி வந்து நின்ற போதுதான் அந்த பெண்ணை மாதவி கவனித்தாள். ஒரு கணம் திடுக்கிட்டு போய்விட்டாள். பரிமளா தான் அன்றைய விழாவின் புதிய தலைவி. வழக்கம் போல் அவள் மிகவும் ஆடம்பரமாக உடுத்தி கொண்டிருந்தாள். முகத்தில் எக்கச்சக்கமான ஒப்பனை இருந்தும் கண்களின் இடையே கடையிலே கோடுகள் போல் பரவியிருந்த சுருக்கங்களையும் தாடையின் கீழ் தொங்கிய மெல்லிய மடிப்புகளையும் மறைக்க முடியவில்லை. தாயார் தங்கமாலை போல் உடலும் பருத்து விட்டிருந்தது. அதன் பயனாக அவள் அணிந்து கொண்டிருந்த வைர அட்டிகை கழுத்தை இறுக்கி பிடித்து கொண்டிருந்தது. ஏன் வந்தோம் என்று மாதவிக்கு ஒரு கணம் கலவரம். ஆனாலும் சமாளித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். இறை வணக்கம் பேச்சுக்கள் ஓய்ந்ததும் மெல்லிசை நிகழ்ச்சி தொடங்கியது. மேடை கூச்சம் சிறிதும் இன்றி ரஜினி ஒளிபெருக்கி முன்னால் நின்றபடி தாயை பார்த்து புன்னகைத்தபடி தலையை நிமிர்த்தி கொண்டு உற்சாகத்துடன் பாடினாள். அவளது இனிய குரல் வண்டு போல் மண்டபம் முழுவதும் சுழன்று காதுகளில் மோதியதும் மாதவி தன்னை மறந்தே போனாள். இசையோடு ஒன்றிவிட்டாள். ஒவ்வொரு பாட்டிற்கும் பின்னரும் பலத்த கைத்தட்டல், ஒன்ஸ் மோர் கூச்சல்கள், ஆரவாரம். ரஜினியின் மெல்லிசைக்கு பலத்த வரவேற்பு, பாராட்டுதல்கள். அடுத்தபடியாக பரிசளிப்பு நிகழ்ச்சி தொடங்கியது. தமிழ், ஆங்கிலம், சங்கீதம், விஞ்ஞானம் என்று பல பகுதிகளுக்கும் பரிசு பெற்ற மாணவி என்று ரஜினியை பலமுறை மேடைக்கு அழைத்தார் கல்லூரி தலைவி. ஒவ்வொரு தடவையும் மாணவிகளிடையே பலத்த ஆரவாரம். சங்கீதத்திற்கென்று முதல் பரிசையும் ரஜினியை தட்டி கொண்டு விட்டாள். மெட்ரிக் வகுப்பில் முதன்மையாக தேறிய மாணவி என்ற பரிசும் அவளுக்கே வழங்கப்பட்டது. கடைசியாக கல்லூரியின் சிறந்த மாணவி என்பதற்கான தங்கப்பதக்கமும் ரஜினிக்கே வழங்கப்பட்ட போது அந்த மண்டபமே இடிந்து விழுந்துவிடும் போன்ற பலத்த கைத்தட்டல். மாதவி கண்கள் பணிக்க, நெஞ்சு பெருமையில் மின்ன மகளை ஆசையுடன் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். விழா முடிந்ததும் பெண்களும் மாணவிகளும் மாதவியை சூழ்ந்து கொண்டனர். அவள் மகளை பாராட்டினர், பெருமையாக பேசினர். கூட்டத்தில் இருந்து மெல்ல விடுபட்டு அவள் ஒரு புறம் ஒதுங்கி வந்து நின்றாள்.
தூக்கமாட்டாத அளவு புத்தகங்கள், பரிசு பொருட்களை சுமந்து கொண்டு மகிழ்ச்சியில் முகம் சிவக்க, கண்கள் பளபளக்க தாயை தேடிக்கொண்டு ரஜினி விரைந்து வந்தாள். அதற்குள் கல்லூரி தலைவி வேகமாக அவள் அருகே வந்தாள். இத்தனை கெட்டிக்காரியான பெண்ணின் தாயை நீங்கள் சந்திக்க வேண்டாமா? இவங்க தான் அந்த பெருமைக்குரியவங்க என்று புன்னகைத்தபடி கூட வந்த பரிமளாவுக்கு அவளை அறிமுகம் செய்து வைத்தாள். உள்ளமும் உடலும் சில்லிட்டு போனது போல் ஒரு திகிலில் மாதவி விழித்தாள். அதற்குள் தலைவியை வேறு யாரோ அழைக்கவே அவள் கூட்டத்தின் வேறு பக்கம் மறைந்து விட்டாள். ரஜினியை மாணவிகள் சூழ்ந்து கொண்டு விட்டனர். தனியே பரிமளாவுடன் நின்ற மாதவி முடிவில் துணிவுடன் நிமிர்ந்து பார்த்தாள். இன்னமும் இளமை அழியாது கம்பீரமாக எதிரே நின்ற அவளை உற்று பார்த்த பரிமளாவின் நெஞ்சை பொறாமை சுட்டது. அவர்கள் வீட்டு அடுக்கலையில் கிடந்த அனாதைக்கு இத்தனை பெரும் வாழ்வா? ஆத்திரத்தில் புழுங்கினாள் அவள். அழகான கணவன், அப்பா விட்டு போன சொத்துக்கள் எல்லாம் இருந்தும் மாதவிக்கு கிடைத்த மக்கள் செல்வம் அவளுக்கு இல்லையே. அந்த எண்ணத்திலே எழுந்த ஏமாற்றத்தின் சீற்றத்தை பரிமளாவால் அடக்க முடியவில்லை. நீயா? நான் எதிர்பார்க்கவே இல்லை. தவறி போனாலும் நீ சாமர்த்தியக்காரிதான். ஒரு அழகான பெண்ணை பெற்று கொண்டு விட்டிருக்கிறாய். ஆமாம், ஒரு பிள்ளை ஒருத்தன் இருந்தானே, அவன்? ஏளனமாக கேட்டாள். பொங்கி எழுந்த கோபத்தை மாதவி விழுங்கி கொண்டாள். என் பிள்ளை இப்போது ஒரு டாக்டர் வேலை பார்க்கிறான். பற்றென்று எரிச்சலுடன் பதில் அளித்தாள். பரவாயில்லை, நீ ரொம்பவும் முன்னேறிவிட்டிருக்கிறாய். பரம்பரையாக பெரியவங்க வச்சுட்டு போன சொத்தை தின்னு சோம்பேறியாக வாழ்கிற உங்ககிட்ட உழைப்பின் பெருமையை பற்றி பேசி என்ன பயன்? குட்டி சுவரில் முட்டிக்கொள்வதற்கு ஒப்பாகும். காரமாக சொல்லிவிட்டு விற்றென்று அங்கிருந்து அகன்றாள் மாதவி. வெகு நேரம் அவளுக்கு நெஞ்சின் படபடப்பு அடங்கவே இல்லை.